இயக்குனர் பீம்சிங்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இணைந்து படம் செய்வதை அவரது காதல் மனைவி தடுத்தாரா? என்ன நடந்தது? எம்ஜிஆருக்கு கதை சொன்னபோது எம்ஜிஆர் அதை ஏன் வேண்டாம் என்று சொன்னார்? எம்ஜிஆருக்கும் இயக்குனர் பீம்சிங் இருவருக்கும் இடையில் நட்பு எப்போது ஏற்பட்டது? எம்ஜிஆரை வைத்து இயக்காமல் போன பிறகும் ராமாவரம் சென்ற இயக்குனர் பீம்சிங்குக்கு எம்ஜிஆர் தந்த பதிலடி என்ன? இயக்குனர் பீம்சிங் முதல் மனைவி ஐயங்கார் சமூகத்தை சேர்ந்தவர். பீம்சிங் ராஜவம்சத்தை சேர்ந்தவர். மனைவியின் அண்ணன் இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சு ஒருவரான கிருஷ்ணன் இதையெல்லாம் மீறி ஒரு மலையாள நடிகை இயக்குனர் பீம்சிங் இரண்டாவது திருமணம் செய்தது ஏன்? அந்த மலையாள நடிகை எம்ஜிஆர் படத்துக்கு ஆடிஷன் சென்றபோது நடந்தது என்ன? இது போன்ற கேள்விகளுக்கு இன்று நாம் விடை காண போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். முதலில் இயக்குனர் பீம்சிங் பற்றி ஒரு பார்வை. இயக்குனர் ஏ பீம்சிங் பாசமலர் என்றதும் சிவாஜி நினைவுக்கு வருவார். சாவித்ரி நம் எதிரே வந்து நிற்பார். ஜெமினி கணேசன் வருவார். மெல்லிசை மன்னர்களின் பாடல்கள் ஞாபகத்துக்கு வரும். கவியரசரின் நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி என்கின்ற வரிகள் நம் நினைவுக்கு வந்து என்னவோ செய்யும். இதையடுத்து சிவாஜியின் பாவரிசை பாடங்களும் ஞாபகத்துக்கு வரும். அப்படியே இயக்குனர் ஏ பீம்சிங்கும் ஞாபகத்துக்கு வருவார். குடும்பத்துடன் பார்க்க வேண்டிய உன்னத சித்திரம் என்றெல்லாம் சினிமா படத்தின் போஸ்டரில் விளம்பரங்களில் ஒரு வாசகம் இருக்கும். உறவுகளின் பாசத்தை உயிர்ப்புடன் சொல்லும் காவியம் என்று போடுவார்கள். சேர்ந்தே பிறந்து சேர்ந்தே வளர்ந்து சேர்ந்தே மறைந்த செல்வங்களின் கதை என்று பாசமலர் விளம்பரத்தில் இந்த வாசகத்தை சேர்த்திருந்தார்கள். இப்படி ஒட்டுமொத்த குடும்பமும் தியேட்டருக்கு ஒன்றாக வந்து படம் பார்க்கும் வகையில் படம் எடுத்தவர் பீம்சிங். கதாபாத்திரங்களை செதுக்குவதில் கைத்தேர்ந்த சிற்பி என்று திரையுலகினர் இன்றைக்கும் அவரை கொண்டாடுகிறார்கள். ஒரு சினிமா எப்படி இருக்கணும் தெரியுமா? குடும்பத்தோட எல்லோரும் வந்து பார்க்கும்படி இருக்கணும் என்ற வார்த்தையை சொல்லித்தான் கதையை தேர்வு செய்யவே இறக்குவாராம் பீம்சிங். ஒரு கதையை வெறும் கதையாக பார்க்காமல் அதை ரத்தமும் சதையுமாக, உணர்வுகளும் உணர்ச்சிகளும் உலவுகிற கதாபாத்திரங்களாக, உயிர்களாகவே பார்த்தார். அப்படிப்பட்டவர் எம்ஜிஆர் உடன் இணைந்து படம் எடுக்க ஆசைப்பட்டார். எம்ஜிஆர் இவர் படத்தில் நடிக்க ஆசைப்பட்டார். ஆனால் நடந்தது என்ன? பீம்சிங் ராஜாபுத்திர வம்சத்தை சேர்ந்தவர். அப்பா பெயர் அகர்சிங், அம்மா ஆதியம்மாள். ஆந்திராக்காரர். மனைவி சோனாபாய். தஞ்சாவூர் ஐயங்கார் குடும்பம். மாமன்னார் ராகவாச்சாரி ஐயங்கார். மாமியார் மகாராஷ்டிராவை பூர்வீகமாக கொண்டவர். தமிழ் சினிமாவின் மறக்க முடியாத இரட்டை இயக்குநர்கள் கிருஷ்ணன் பஞ்சு, பராசக்தி உள்ளிட்ட பல படங்களை எடுத்தவர்கள். இவர்களில் கிருஷ்ணன் பீம்சிங் மனைவி சோனாபாயின் அண்ணன். கவியரசருடன் பீம்சிங் இளம் வயதிலிருந்தே சினிமா மீது மிகப்பெரிய மோகம். அந்த ஆசைக்கு அச்சாரம் போடும் விதமாக கிருஷ்ணன் பஞ்சுவிடம் சேர்ந்தார் பீம்சிங். எடிட்டிங் துறையிலும் நிபுணத்துவம் பெற்றார்.
நல்ல உதவி இயக்குனர் என்று பெயர் வாங்கினார். சிவாஜியின் முதல் படமான பராசக்தியின் இயக்குநர்கள் கிருஷ்ணன் பஞ்சு. அடுத்த சில வருடங்களிலிருந்து சிவாஜியை ரசித்து ரசித்து இயக்கிற மிக முக்கியமானதொரு இடத்தை பிடித்தார் பீம்சிங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பராசக்தி வந்தது. ஐம்பத்தி நாலில் எஸ் எஸ் ஆர் நடிக்க அம்மையப்பன் படத்தை இயக்கினார் பீம்சிங். கருணாநிதி கதை வசனம் எழுதினார். ஆனால் படம் வெற்றி பெறவில்லை. மனத்துவளவில்லை பீம்சிங். மீண்டும் கருணாநிதியின் கைவண்ணத்தில் சிவாஜியுடன் ராஜாராணி படத்தில் கைதேர்ந்தார் பீம்சிங். மிகப்பெரிய வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியான பதிபக்தியும் அப்படித்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் வருடம் பிரசிடென்ட் பஞ்சாட்சரம் என்ற படத்தை இயக்கினார். அதே வருடத்தில் சிவாஜியை கொண்டு பாக பிரிவினை என்னும் காவியத்தை படைத்தார். பதிபக்தியை விட பாக பிரிவினை பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது. அதே வருடத்தில் சந்திரபாபுவை வைத்து சகோதரியை எடுத்தார். பொன்னு விளையும் பூமி என்னும் படத்தை இயக்கினார். ஆனாலும் சிவாஜி பீம்சிங் ஜோடியை ரசிகர்கள் வெகுவாக விரும்பினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு சிவாஜியை வைத்து படிக்காத மேதையை உருவாக்கினார். ரசிகர்களிடம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது இந்த படம். சிவாஜி கதாபாத்திரத்தையும் ரங்காராவ் கதாபாத்திரத்தையும் போல வேறு எந்த படத்திலும் சித்தரிக்க முடியுமா என்பது சந்தேகம்தான் என்று பத்திரிகைகள் எழுதியிருந்தன. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் வருடத்தில் இன்னொரு ஜாக்பாட்டும் பீம்சிங்கிற்கு கிடைத்தது. ஏவிஎம் தயாரித்து பிரகாஷ் ராவ் இயக்கிய களத்தூர் கண்ணம்மா படம் பாதியிலேயே நின்று போனது. செட்டியாருக்கு ஏனோ திருப்தி இல்லை. இயக்குனராகவும் விலகிக் கொள்கிறேன் என்று தெரிவித்து விட்டார். அந்த படம் பீம்சிங் கைக்கு வந்தது. எடுத்த வரைக்கும் போட்டு பார்த்தார். கதையை இன்னும் செமைப்படுத்தினார். வசனங்களில் இன்னும் கூர்மைப்படுத்தினார். ஜெமினியும் சாவித்ரியும் நடித்த அந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இந்த படத்தின் மூலமாக அடுத்த அறுபது ஆண்டுகளுக்குமான கலைஞன் கமலஹாசன் திரையுலகுக்கு கிடைத்தார். ஆக கமலை வைத்து இயக்கிய முதல் இயக்குனர் எனும் பெருமையும் பீம்சிங்கிற்கு உண்டு. அடுத்து பீம்சிங்கின் இரண்டாவது மனைவி பற்றி ஒரு பார்வை. அந்த மலையாள நடிகை யார்? அவர்தான் நடிகை சுகுமாரி. இவர் பத்து வயதுக்கு இருக்கும் பொழுது அண்ணாவின் வேலைக்காரி படத்தில் நடனமாடியிருக்கிறார். அது தவிர மலையாள படங்களில் நிறைய படங்களில் நடித்து மலையாள மனோரமா என்று பெயர் வாங்கியிருக்கிறார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் வருடம் இயக்குனர் பீம்சிங் இருவரும் காதலித்து இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார்கள். அந்த திருமணத்துக்கு முன் நிறைய படங்களில் வாய்ப்பு கேட்டு கம்பெனி கம்பெனியாக ஏறி இறங்கியிருக்கிறார். அப்போது எம்ஜிஆர் பிக்சர்ஸ் படமான nadodimannan படத்திற்கு ஆடிஷன் சென்றபோது அங்கு ஆடிஷன் செய்தவர்கள் இவரை அசிங்கமாக திட்டி வெளியே அனுப்பியிருக்கிறார்கள். இந்த விஷயம் எம்ஜிஆர் மற்றும் அவரது அண்ணனுக்கும் யாருக்கும் தெரியாது. தெரிந்திருந்தால் நிச்சயம் கண்டித்திருப்பார்கள். அழுது கொண்டே வந்திருக்கிறார். அதன் பிறகு பீம்சிங்கை திருமணம் செய்து கொண்டு மலையாள படங்களில் நடித்து கொண்டிருந்தார். எம்ஜிஆர் இயக்குனர் பீம்சிங்கு பற்றிய ஒரு பார்வை. இவர் இணைந்து படம் கொடுத்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்? ஒரு பாசமலர் போல, படிக்காத மேதை போல, பார்த்தால் பசி தீரும் போல எவ்வளவு நல்ல படங்கள் கிடைத்திருக்கும். அப்படி ஒரு சந்தர்ப்பம் அமைந்ததா என்றால் ஆமாம், அமைந்தது. இருவரும் சேர்ந்து ஒரு படம் உருவாக்கினார்கள். அது என்ன படம்? வாங்க பார்க்கலாம்.
எம்ஜிஆருடன் நெருங்கிய நட்பில் இருந்தார் பீம்சிங். அது வெளியுலகம் அறியாத எம்ஜிஆர். பீம்சிங் நடித்தாலும் இருவரும் இணைந்து படம் செய்வதற்கான சந்தர்ப்பம் வந்ததும் அது தவறி போய்விட்டன. பி யு சின்னப்பா நடித்த ரத்தினகுமார் படத்தில் எம்ஜிஆர் சிறிய வேடம் ஒன்றில் நடித்தார். அந்த படத்தின் இயக்குநர்களான கிருஷ்ணன் பஞ்சுவிடம் உதவியாளராக இருந்த பீம்சிங் சிறிய நடிகரான எம்ஜிஆருடன் நட்பு கொண்டார். அது இருவரும் வளர வளர பெரிதாகிக் கொண்டே போனது. ஆனால் இருவரும் வளர்ந்த நிலையில் அவர்கள் சினிமா பாணி ஒத்துப்போக முடியவில்லை. இருந்தாலும் எப்படியாவது இருவரும் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் இருந்தது. பீம்சிங் சிவாஜி ஜெமினி நடித்த பதிபக்தி அந்த படத்தின் தொடக்க விழா பூஜை நடந்தபோது எம்ஜிஆர் அதை முன்னின்று நடத்தினார். அதுவே இருவருக்கும் அடுத்த படம் இணையலாம் என்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டது. எம்ஜிஆர் அவர்களுக்கு மாறுபட்ட வேடங்களில் நடிக்க விருப்பம் இருந்தது. இதை இயக்குனர் பீம்சிங் எடுக்க சொல்லி நாம் இருவரும் சேர்ந்து ஒரு படத்தில் நடிக்கலாம் என்று கேட்டுக்கொண்டார். பீம்சிங்க்கும் எம்ஜிஆர் வைத்து இயக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அதனால் இருவரும் சேர்ந்து கதைக்காக அலைந்தார்கள், தேடினார்கள். ஆனால் கதை கிடைக்கவில்லை. பல பேரிடம் கதை கேட்டு பார்த்தார்கள். சரியான கதை அமையவில்லை. சரி, ஒரு ஹிந்தி படத்தை ரீமேக் செய்யலாம் என்று முடிவு செய்தார்கள். அசோக்குமார் நடித்த ஹிந்தியில் வெளிவந்த விஸ்வநாத் என்ற படம் எம்ஜிஆருக்கு பொருத்தமாக இருக்கும் என்று பீம்சிங் கருதினார். அந்த படத்தில் தந்தைக்கும் மகளுக்கும் உள்ள பாசம் மிகவும் உணர்ச்சிகரமாக இருக்கும். தந்தையாக அசோக்குமார் நடித்திருந்தார். எம்ஜிஆரிடம் சொன்னார், நான் தந்தையாக நடித்தால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதை சிவாஜியை வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள், வேறு ஒரு படம் இருந்தால் நாம் சேர்ந்து செய்யலாம் என்று எம்ஜிஆர் சொன்னார். இயக்குனர் பீம்சிங்க்கு எம்ஜிஆரை விட மனமில்லை. சோர்ந்து போய் வீட்டுக்கு வந்தார் இயக்குனர் பீம்சிங். எப்படியாவது எம்ஜிஆர் படத்தில் இயக்குனர் ஆகிவிட வேண்டும் என்று நினைத்தது நடக்கவில்லையே என்ற கவலையுடன் அமர்ந்திருந்தார். வீட்டில் அவரது காதல் மனைவி சுகுமாரி காப்பியை கொண்டு வந்து வைத்துவிட்டு என்ன நடந்தது என்று கேட்டார். பீம்சிங் நடந்ததை சொன்னார். எம்ஜிஆருக்கும் உங்களுக்கும் ஒத்து வராது. அவர் கதையை மாற்ற சொல்வார், நடிகைகளை மாற்ற சொல்வார், சண்டை காட்சிகளை வைக்க சொல்வார். இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் ஏன் தேவையற்ற முயற்சியில் ஈடுபடுகிறீர்கள் என்று சொன்னார். nadodimannan படத்தில் நடந்த அவமானத்தையும் மனதில் வைத்துக்கொண்டு இப்படியெல்லாம் பேசினார். அதற்கு இயக்குனர் பீம்சிங் சொன்னார், நீ பழையதை மனதில் வைத்துக்கொண்டு பேசுகிறாய். எம்ஜிஆர் எனக்கு முழு சுதந்திரம் தருவதாக சொல்லி இருக்கிறார். அவருக்கும் எனக்கும் நிறைய நட்பு இருக்கிறது. என்னை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். எனவே இதே கதையை கொஞ்சம் மாற்றி மீண்டும் நான் சொல்ல போகிறேன் என்று சொன்னார். அதற்கு அவர் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இது நடக்காது. நீங்கள் சொல்லும் கதை சிவாஜி அண்ணனுக்கு தான் பிடிக்குமே தவிர எம்ஜிஆருக்கு பிடிக்காது என்று சொன்னார். மனைவியை முறைத்து பார்த்துவிட்டு, சரி உன் வேலையை பார் என்று மீண்டும் கதையை மாற்றி அமைத்தார். மகளை மகனாக மாற்றி எம்ஜிஆருக்கு இரட்டை வேடங்கள் என எழுதினார். டிஸ்கஷனுக்காக பீம்சிங் தன் குழுவினருடன் ராமாபுரம் தோட்டத்தில் சென்று எம்ஜிஆரை சந்தித்தார். இயக்குனர் பீம்சிங் ராமாபுரம் சென்றபோது, இவர் சிவாஜியை வைத்து பல வெள்ளி விழா படங்களை கொடுத்தவர் தானே, நம்மை வைத்து ஒரு படம் கூட எடுக்கவில்லையே என்று நினைக்காமல் விழுந்து விழுந்து பீம்சிங் அவர்களை உபசரித்தார். எம்ஜிஆர் சாப்பிடுவதற்கு எதை எடுப்பது எதை விடுவது என்று தெரியாத அளவுக்கு பல ஐட்டங்களை வைத்து பீம்சிங்கை கவனமாக உபசரித்தார்.
சாப்பிட்ட பிறகு எம்ஜிஆரிடம் சென்று, உங்களுக்கு சரியாக இருக்கும் இந்த கதை, மகளை மகனாக மாற்றிவிட்டேன், நீங்கள் இரட்டை வேடத்தில் நடித்தால் நன்றாக இருக்கும். ஒரு எம்ஜிஆர் காதல் செய்யட்டும், ஒரு எம்ஜிஆர் தந்தையாக மகன் மீது பாசமாக இருக்கட்டும், அந்த பாச போராட்டத்தை மக்கள் ரசிப்பார்கள். ஒருவர் இளமையாகவும் ஒருவர் முதுமையாகவும் காட்டலாம், புதுமையாக இருக்கும் என்று சொன்னார் இயக்குனர். எம்ஜிஆர் கொஞ்சம் யோசித்து பார்த்தார். எனக்கு உடன்பாடு இல்லை, எப்படி இருந்தாலும் என்னை தந்தையாக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொன்னார். அந்த படம் தான் அதை ஒட்டிய கதையில் என்று சிவாஜி நடித்து வெளியானது. படம் வெளிவந்த பிறகு எம்ஜிஆர் அந்த படத்தை பார்த்துவிட்டு, இந்த கதையை நான் நடித்திருந்தால் நிச்சயம் ரசிகர்கள் புறக்கணித்திருப்பார்கள். நான் கூண்டு கிளி, பாசம் போன்ற படங்களை எடுக்கும் போதே சொன்னேன், இது ஒத்து வராது என்று. இயக்குனர் ராமண்ணா பிடிவாதமாக எடுத்தார் படம். என்ன ஆச்சு என்று பார்த்தீர்களா? சரி பரவாயில்லை விடுங்கள், நல்ல கதை இருந்தால் மீண்டும் நாம் சேரலாம் என்று எம்ஜிஆர் சொல்லிவிட்டார். படத்தில் இணையாவிட்டாலும் நட்பு நீடித்தது. எம்ஜிஆர் தமிழக முதல்வராக ஆட்சிக்கு பொறுப்பேற்று வந்த பின்பு அவருக்கு ஒரு ஆசை இருந்தது. தனது எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவன தயாரிப்பில் ஏதாவது ஒரு படம் ஒன்றை பீம்சிங் இயக்க வேண்டும் என்று விரும்பினார். அதற்காக சத்யா ஸ்டுடியோவில் பூஜை நடந்தது. அதில் வேறு நடிகைகள் நடிப்பதாக இருந்ததால், ஆனால் அந்த பட வேலைகள் நடந்து கொண்டிருப்பது பீம்சிங் உடல்நலம் இல்லாமல் போனது. அதனால் அந்த படம் நின்று போனது. ஆனாலும் எம்ஜிஆர் அவர்கள் தரவேண்டிய மரியாதையை செய்ய தவறவில்லை. அவரது சில நேரங்களில் சில மனிதர்கள் படத்திற்கு சிறந்த படம் என ஒரு லட்சம் ரூபாய் பரிசுகளை தந்தார். எம்ஜிஆர் இயக்குனர் பீம்சிங் இணையக்கூடாது என்று நினைத்த நடிகை ஒரு பார்வை. இயக்குனர் பீம்சிங்கை காதலித்து இரண்டாவது மனைவியாக வாழ்க்கைப்பட்ட சுகுமாரி தமிழ் சினிமாவில் அண்ணா எழுதிய வேலைக்காரி படத்தில் ஒரு சிறு நடனமாடிய ஒரு நடிகையை இயக்குனர் பீம்சிங் சின்ன வீடாக வைத்திருந்தார் என்பது பிறருக்கும் அறியாதது. யார் அந்த நடிகை? தனது பத்து வயதில் சினிமாவில் அறிமுகமாகி இரண்டாயிரத்தி ஐநூறு படங்களுக்கு மேல் நடித்து ஒன்பது மொழிகளில் தனது நடிப்பு திறமையை வெளிப்படுத்திய ஒரு நடிகை. தனது வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் மரணம் அடைந்த நடிகை சுகுமாரி தான். அவர் கேரளாவை பூர்வீகமாக கொண்டவர் என்றாலும் தமிழகத்தில் நாகர்கோவில் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு பிறந்தவர் தான் சுகுமாரி. ஏழு வயதில் நடனம் கற்றுக்கொண்ட இவர் இந்தியா மட்டுமல்ல, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளில் நடன நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளார். அறிஞர் அண்ணா கதை வசனம் எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு வெளியான ஓர் இரவு படத்தில் ஒரு பாடலுக்கு நடனமாடியதன் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான சுகுமாரி எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட நடிகர்களுடன் நடித்தவர். இவர்தான் எம்ஜிஆர் இயக்குனர் பீம்சிங் இணைவதை முதல் படத்திலேயே நடக்காது என்று சொன்னார். அவர் வாக்கு போலவே இருவரும் இணைந்து படம் கொடுக்க முடியாமல் போனது. இணைந்திருந்தால் ஒரு நல்ல பாசமான பாசமலர் போல ஒரு படம் கிடைத்திருக்கலாம்.